அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. ஹதீஸு உமர் அதானே பாவு மாஜா ஃபின் நஹி அனில் பௌலி காயிமன். நின்ற நிலையிலே சிறுநீர் கழிப்பதை தடுப்பதை பற்றி வரக்கூடிய பாப். ஹதஸ்னா அலி இப்னு ஹுஜர் அக்பர்னா ஷரீகுன் அனில் மிக்தாம் இப்னு ஷுரைஹ் அன் அபீஹன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத் மன் ஹத்தசக்கும், உங்களுக்கு யார் சொல்லி இருக்கிறாரோ, அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யபூலு காயிமன், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற நிலையிலே சிறுநீர் கழித்தார்கள் என்று உங்களுக்கு யாராவது சொன்னால் ஃபலா துசத்திகூஹு, சத்தக யுசத்திகு நஹி, ஃபலா துசத்திகூஹு, அதை நீங்கள் உண்மைப்படுத்தாதீர்கள். மாகான யபூலு இல்லா காயிதன், அமர்ந்த நிலையிலே தவிர அவர்கள் சிறுநீர் கழிக்கவில்லை. வாழ்க்கையில் எல்லா நிலையும் அமர்ந்த நிலையில தான் சிறுநீர் கழிச்சாங்க, காயமாக சிறுநீர் கழிக்கலை. அது அப்படி யாராவது உங்களுக்கு சொன்னால் அதை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், நம்பாதீர்கள். அப்படியா ஜன்னலை சாத்துங்க. அன் உமர் வ புரைதா வ அப்துர் ரஹ்மான் இப்னு ஹசனா கால அபு ஈசா ஹதீஸ் ஆயிஷா அஹ்சன் ஷையன் ஃபில் பாபி வ அஸஹ். வ ஹதீஸ் உமர், உமர் அலி அல்லாவுடைய ஹதீஸு இன்னமா ருவிய மின் ஹதீஸ் அப்துல் கரீம் இப்னு அபில் முகாரிக் அன் நாஃபி அன் இப்னு உமர் அன் உமர் கால ரஆனி அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க, நபி அவர்கள் என்னை பார்த்தார்கள். வ அன அபூலு காயிமன், நின்ற நிலையிலே சிறுநீர் கழிப்பதை பார்த்தார்கள். ஃபகால, எனவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா உமர், உமரே, லா தபுல் காயிமன், நின்ற நிலையிலே நீ சிறுநீர் கழிக்காதே. ஃபமா புல்து காயிமன் பாத், ரசூல்லா லா தபுல் காயிமன்னு சொன்னனால நான் இதற்கு பிறகு என்ன செய்யலை, நின்ற நிலையில் சிறுநீர் கழித்ததே இல்லை அப்படின்னு யார் சொல்கிறா? உமர் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க. இன் கால அபு ஈசா இன்னமா ரஃபா ஹாதல் ஹதீஸ் அப்துல் கரீம் இப்னு அபில் முஹாரிக். இந்த ஹதீஸில் அப்துல் கரீம் இப்னு அபில் முஹாரிக்ன்றவங்க தான் இந்த ஹதீஸ் என்ன செஞ்சுருக்காங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க வஹுவ லைஃப் இந்த அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் கலை வல்லுநர்கள்ட்ட அவர் ஒரு பலகீனமான அறிவிப்பாளர். லஅஃபஹு அய்யூபு ஷஹ்தானி, அய்யூபு ஷஹ்தானின்ற மிகப்பெரிய ஜரக தாதியிலோட இமாம் இவரை லைஃப் ஆக்கி இருக்கிறார்கள். லைஃப்னா உடல் லைஃப் இல்லை, அவர் ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய விஷயத்தில் பலகீனமானவர். ஒ தகல்லம ஃபீஹி, அவருடைய விஷயத்திலே நிறைய பேசி இருக்கிறார்கள். ஹதீஸ் அறிவிப்பதிலே இவர் என்ன, எப்படிப்பட்ட அறிவிப்பாளர், இவர் லைஃபான அறிவிப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. ரவா உபைதுல்லா இப்னு அன் நாஃபி அன் இப்னு உமர் கால கால உமர் அலி அல்லா அன்ஹு மா புல்து காய்மன் முந்து அஸ்லம்து. உமர் அலி அல்லா எப்படி சொன்னாங்கன்னு இன்னொரு அறிவிப்புல வருது. எப்படி வருது? இஸ்லாத்தை ஏற்ற நேரத்திலிருந்து நான் நின்ற நிலையில் சிறுநீர் கழித்ததில்லை அப்படின்னு தான் உமர் அலி அல்லா சொன்னாங்க. மொட்டையா என்ன சொல்லலை, ஃபமா புல்து காயிமன் பாதுன்னு சொல்லலை. இந்த அறிவிப்பில் எப்படி வருது? இஸ்லாத்தை ஏற்ற நேரத்திலிருந்து நான் என்ன செய்யலை, நின்ற நிலையிலே சிறுநீர் கழிக்கவில்லை. வஹாதா அஸ்ஸஹம் மின் ஹதீஸ் அப்துல் கரீம் வ ஹதீசு புரைதா ஃபி ஹாதா கைரு மஹ்ஃபூல். சரி, நின்ற நிலையில சிறுநீர் கழிப்பதை ரசூலுல்லாஹ் தடுத்திருக்காங்க. அதை ஹராம்ன்ற அடிப்படையில் தடுத்திருக்காங்களா அல்லது அதபுக்கும் ஒழுக்கத்துக்கு மாற்றமானதுன்னு தடுத்திருக்காங்களா? அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அதான் அங்கே சொல்றாங்க. மானன் நஹி அனில் பௌலி காயிமன், நின்ற நிலையிலே சிறுநீர் கழிப்பதை தடுப்பதனுடைய அர்த்தம் என்பது அல தாதீபி. தாதீப்னா என்னது? ஒழுக்கம். மாடு மாதிரி நின்று கழிச்சா அது ஒரு ஒழுக்கக்கேடாக இருக்குது. நின்றுட்டு அடிக்கிறது என்ன இருக்குது? ஒரு ஒழுக்கத்திற்கு மாற்றமாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹ் தடுத்திருக்காங்க. லா அல தஹரீமி, ஹராம் என்கிற அடிப்படையில் தடுக்கலை. இங்கே இந்த நஹி என்பது தாதீப் அடிப்படையில் ஒழுக்கக்கேடாக இருக்குது அப்படின்ற அடிப்படையில் தடுக்கப்பட்டதே ஒழிய ஹராம் என்கிற அடிப்படையில் தடுக்கப்பட்டது அல்ல அப்படின்னு என்ன செய்கிறாங்க, இந்த இதுக்கு விளக்க சொல்கிறாங்க. ஒகது ருபியான் அப்துல்லா பின் மசூத், அப்துல்லா பின் மசூதை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அப்துல்லா பின் மசூது சொல்கிறாங்க, இன்ன மினல் ஜஃபாய், ஜஃபானா ஒழுக்கக்கேடான செயல்னு அர்த்தம். ஒழுக்கக்கேடான செயல்களிலே கட்டுப்பட்டதுதான் அன் தபூல, நீ சிறுநீர் கழிப்பது, வ அந்த காயிமுன், நின்ற நிலையிலே நீ சிறுநீர் கழிப்பது என்பது ஒழுக்கக்கேடான செயல்களிலே உள்ளதாகும். ஒரு ஒழுங்கீனமான செயல் அது.
பாபு ருக்ஸத்தி ஃபி தாலிக. சரி, நின்றுட்டு சிறுநீர் கழிப்பதற்கு ருக்ஸா இருப்பதை பற்றி வரக்கூடிய பாபு. ரசூலுல்லாஹ் அப்போ எப்பயாவது அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்களாண்டா, அதில் எதுவும் ருக்ஸா இருக்கா? எல்லா நிலையும் இப்போ வயசாயிருச்சு, உட்கார முடியாது, அல்லது நம்ம போய் ஒரு இடத்துல சிறுநீர் கழிக்கிறோம், அங்கே ஃபுல்லாக நஜீஸாக இருக்குது, உட்காந்து இருந்தால் அது என்ன செய்யும்? இந்த மாதிரி ஏதாவது ஒரு ருக்ஸா இருக்காண்டா, ருக்ஸா இருக்குது, அது சம்மந்தப்பட்டு வரக்கூடிய பாபு. ஹதஸ்னா ஹன்னாத் ஹதஸ்னா வக்கீ அன் அமஷ் அன் அபி வாயில் அன் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தா வந்தார்கள். சுபாத்தத்த கௌமின், சுபாத்தத் என்றால் குப்பை குளங்கள், குப்பை கொட்டக்கூடிய இடம். கௌமுனா ஒரு கூட்டத்தார்கள், ஒரு கூட்டத்தினுடைய குப்பை கொட்டக்கூடிய இடத்துக்கு யார் வந்தா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஃபபால அலைஹா காயிமன், அந்த குப்பை கூட இருக்கக்கூடிய அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் அதன் மீது நின்ற நிலையிலே சிறுநீர் கழித்தார்கள். அப்ப இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஃபஅதைதுஹு பி வலுஐன், ஒழு செய்வதற்கான, வலுனா ஒழு செய்யக்கூடிய தண்ணீர், ஒழுனா ஒழு செய்தல்னு அர்த்தம். வாவுக்கு ஃபத்தஹ் வச்சுட்டா வலுனா என்னது? ஒழு செய்யக்கூடிய தண்ணீர். அப்போ நான் ரசூல்லாட்ட ஒழு செய்யறதுக்கான தண்ணியை கொண்டு வந்தேன். ஃபதஹப்து, நான் என்ன செஞ்சேன், நான் முன்னாடி போனேன். அப்போ பார்த்தா அவங்க சிறுநீர் கழிச்சிட்டு இருந்ததுனால இல்லை அத்த அஹர அன்ஹு, நான் கொஞ்சம் பின்னாடி வந்துட்டேன். ரசூல்லா நின்றுட்டு இருக்காங்க, ஒழு செய்ய தண்ணியை கொண்டு போகலான்னு கொண்டு போகிறேன். ரசூல்லா சிறுநீர் கழிப்பதை நான் கண்டு கொண்டு நான் என்ன செஞ்சிட்டேன், டக்குன்னு பின்னாடி வந்துட்டேன். பிறகு ஃபதானி, ரசூல்லா என்னை அழைத்தார்கள். ஹத்தா குந்து, நான் நெருங்கி வந்தேன். இந்த அகிபைஹி, அவர்களுடைய அகிபைனா என்னது, அவருடைய பின்னங்காலின் பக்கம் என்ன செஞ்சேன், அருகிலே. அகிப்னா என்னது, பின்னங்கால் தானே. அதனுடைய பின்னங்காலின் பக்கம் நான் வந்தேன். பிறகு ரசூலுல்லாஹ் ஃபத்தவல்லா உது செய்தார்கள். ஓ மசா அலா ஹுஃபைஹி, ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தில் தன்னுடைய காலில் மேலே கால் உறை அணிந்திருந்தார்கள், ஹுஃப் அணிந்திருந்தார்கள். அந்த ஹுஃபின் மீது அப்படி மசகு செய்து கொண்டார்கள். ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம், ஹுஃப் அணிஞ்சால் அதை கழட்டி கால் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த ஹதீஸில் என்ன வருது?
நின்று கொண்டு குப்பை குளத்திலே நின்று கொண்டார்கள்.
குப்பை அந்த நின்ற நிலையில சிறுநீர் கழிச்சாங்கன்றது என்ன செய்யுது, வருது.
ஏன் இப்படி செஞ்சாங்கன்னா, அந்த இடத்துல உட்காந்து சிறுநீர் கழிச்சா அந்த சிறுநீருடைய அந்த துளிகள் உடலிலோ உடையிலோ அது பட்டு விடுன்ற நிலை இருந்திருக்கலாம். அதனால கூட ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், நின்ற நிலையில சிறுநீர் கழிச்சிருக்கலாம். அல்லது அந்த இடத்துல உட்கார்றதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், குப்பைகள் இருந்திருக்கலாம். அதனால அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், சிறுநீர் கழிச்சிருக்கலாம். ஆனால் ஆயிஷா நாயகி என்ன சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் நின்று சிறுநீர் கழிச்சாங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, நம்ப வேண்டாம்னு அப்படின்னு சொன்னாங்க. அமர்ந்து கொண்டு தான் சிறுநீர் கழிச்சாங்கன்னு சொன்னாங்க. அப்போ இது ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கு அப்படின்னு கேட்டால், ஆயிஷா நாயகி சொன்னது ரசூலுல்லாஹ்வுடைய வளமையை குறிக்குது. அதிகமான வளமையான நேரங்களில் அவங்க எப்படி தான் இருந்திருக்காங்க, உட்காந்து தான் சிறுநீர் கழிச்சிருக்கிறாங்க. இது ஒரே ஒரு டைமை குறிக்குது. அப்போ அதனால் ஆயிஷா நாயகி சொன்னதுக்கு இது மாற்றமாக இருக்கிறது இல்லை. அந்த சூழ்நிலையில் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுருக்காங்க, குப்பை கூலமாக இருந்திருக்கு. அந்த ஏதோ ஒரு காரணத்தினால ரசூலுல்லாஹ் நின்று கழித்திருப்பார். அவருடைய ரசூலுல்லாஹ்வுடைய பெரும்பான்மையான வழக்கம் என்பது ஆயிஷா நாயகி சொன்னதை போன்று உட்கார்ந்து தான் இருந்தது. கால அபு ஈசா சமியத்துல் ஜாரூத யகூலு சமியத்து வக்கியான் யுஹத்திசு பி ஹாதல் ஹதீஸ அல் அம சும்ம கால வக்கிய ஹாதா அஸஹு ஹதீஸின் ருவி அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மஸஹி வ சமியத்து அபா அம்மார் அல் ஹுசைன் இப்னு ஹுரைஸ் யகூலு சமியத்து வக்கியன் ஃபதக்கர நஹ்வஹு. கால அபு ஈசா ஹாகதா ரவா மன்சூர் வ உபைத் அல் லபியு அன் அபி வாயில் அன் ஹுதைஃபா மிஸ்லு ரிவாயத்துல் அமஷ் வ ரவா ஹம்மாத் இப்னு அபி சுலைமான் வ ஆசிம் இப்னு பஹ்தலா அன் அபி வாயில் அன் முஹீரத் இப்னு ஷுஅபா அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஹதீஸ் அபி வாயில் ஹுதைஃபா அஸஹ். வகத் ரஹஸ கௌம் மின் அஹ்லில் இல்மி ஃபில் பௌலி காயிமன். அஹ்லுல் இல்ம், இல்முடைய சில இமாம்கள் நின்ற நிலையில் சிறுநீர் கழிப்பதற்கு ருக்ஸா கொடுத்திருக்கிறார்கள். எந்த ஹதீஸ் அடிப்படையில்? இந்த ஹதீஸு அடிப்படையில். வகால அபு ஈசா வ அபீதத்து இப்னு அம்ரு சல்மானி ரவா அன்ஹு இப்ராஹிம் நஹை வ அபீதா மின் கிபாரி தாபியின் யுர்வான் அபீதா அன்னஹு கால் அஸ்லம்து கபுல வஃபாத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி சனத்தைன் வ உபைதத்துல் லபி சாயிப் இப்ராஹிம் ஹுவ உபைதா இப்னு முஅதபில் லபி வ யுகன்னா அபா அப்துல் கரீம். இதில் அறிவிப்பாளர்களை பற்றி சொல்கிறாங்க. பாவு மாஜா ஃபில் இஸ்திதாரி இந்தல் ஹாஜத். என்ன அர்த்தம்? இஸ்திதார்னா மறைப்பது. இந்தல் ஹாஜத்தி கழிவறைக்கு ஹாஜத்துக்காக செல்கிற போது தன்னுடைய அவுரத்தை என்ன செய்வது? மறைப்பது. அப்படி பலாச்சுன்னு எல்லாத்தையும் அவுத்து போட்டு பாத்ரூம் போகக்கூடாது. என்ன செய்யணும்? சில பேர் அப்படி பாத்ரூம் போனால் ஃப்ரீயாக கையிலெல்லாம் கழட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்படி ஃப்ரீயாக சுதந்திரமாக போவாங்க. அதுக்கு என்ன செய்யறதில்லை, அனுமதி இல்லை. இஸ்திதார் மறைக்கணும்.
சொல்ல புரிஞ்சா? இப்போ என்ன சொல்கிறாங்க? ஹதஸ்னா குதைபா பின் சயீத் ஹதஸ்னா அப்துல் சலாம் பின் ஹர்புல் முலாயி அனில் அமஷ் அன் அனசின் கால கான நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இதா அராதல் ஹாஜத்தை, கழிவறைக்கு செல்ல வேண்டிய தேவையை நாடினால், லம் யர்ஃப சௌபஹு, தன்னுடைய ஆடையை உயர்த்துவதில்லை. ஹத்தா எதுனுவ மினல் அரளி, பூமிக்கு நெருக்கமாக செல்லும் வரை ஆடையை உயர்த்துவதில்லை. அப்போ கீழே உட்கார நேரத்தில் தூக்குவாங்க, நீ மேலே நிற்கும் போது டபக்குன்னு தூக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, அது முறை இல்லை. அல்லது கையிலேயே ஃபேண்ட்டுக்கிட்டலாம் கழட்டி வச்சு என்ன செய்ய, கழட்டி அப்படி தொங்க விட்டுட்டு ஃப்ரீயாக அப்படியும் கிடையாது, அது மக்ரூஹ். அப்போ ரசூல்லா என்ன செஞ்சாங்க? கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அராதல் ஹாஜத்த லம் யர்ஃபா சௌபஹு ஹத்தா தனா எதுனுவ மினல் அரளி, பூமிக்கு நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு அது வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, ஆடையை உயர்த்துவதில்லை. கால அபு ஈசா ஹாகதா ரவா முஹம்மது பின் ரபி அல் ஆமஷ் அன் அனசின் ஹாதல் ஹதீஸ. وروا وقي أبو يحيى الحماني الأعمش قال قال ابن عمر كان النبي صلى الله عليه وسلم إذا أراد الحاجة لم يرفع ثوبه حتى يدنو من الأرض وقيل الحديثين مرسل. இந்த ரெண்டு ஹதீஸ் வருதே, எந்த ஹதீஸு? இப்னு உமர் ரலியல்லாஹுடைய ஹதீஸும் அனஸ் ரலியல்லாஹுடைய ஹதீஸ், இந்த ரெண்டு ஹதீஸுமே முர்சல்னு சொல்கிறாங்க. முர்சல்னா என்ன?
சஹாபி அறிவிச்சிருக்கிறாம தாபி.
ஒரு அறிவிப்பாளர் தொடர் வரிசையில் மா ஹுதிஃப மின் ஆஹிர் இஸ்னாதிஹி மம்பாத தாபி, சனதுடைய கடைசியில் தாபியக்கு பிறகு இருக்கக்கூடிய சஹாபி போக்கப்பட்டிருப்பது. இந்த ரெண்டு ஹதீஸில் என்ன செய்யப்பட்டிருக்கு? அப்படியா போக்கப்பட்டிருப்பது. இந்த ரெண்டு ஹதீஸுமே என்ன சொல்கிறாங்க? முர்சல்னு சொல்கிறாங்க. ஏன் முர்சல்னு சொல்கிறாங்க? அந்த ஃபர்ஸ்ட் ஹதீஸில் ஆமஷ் வர்றாருல, இந்த ஆமஷ் அதுக்கடுத்து யார் வர்றா? அனஸ். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, லம் யஸ்மாயில் ஆமஷு மின் அனசின் வலா மின் அஹதி மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க ஆமஷ் வந்து அனஸ் அலி எல்லாட்டையும் கேட்கல, எந்த சஹாபாக்கள்ட்டையும் கேட்ட மாதிரி என்ன இல்லை, தகவல் ஆதாரமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அனஸ் அலி எல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த ஹதீஸில் எப்படி வருது? ஆமஷ் யார்கிட்ட கேட்டதா வருது? அனஸ் அலி அல்லாட்ட கேட்டதா வருது. அப்போ யாரோ ஒருத்தர் என்ன செய்யப்பட்டிருக்காங்க, தாபியுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு சஹாபியோ அல்லது வேற யாரோ ஒருத்தர் விடப்பட்டிருக்கிறார். அதனால இது என்னது? முர்சல். ஆம சொல்றாங்க, ராயித்துஹு யுசல்லி, அனஸ் அலி அல்லாவை நான் தொழுகும் போது பார்த்துருக்கிறேன், அவ்வளோதான். ஹதீஸு கேட்டதா எல்லாம் என்ன இல்லை, ஆறாதான் இல்லை. ஆனால் இந்த சனதில் எப்படி வந்திருக்குது?
அனசரியாட்ட கேட்டதா வந்திருக்குது. அப்போ நடுவில் ஒரு சஹாபியோ அல்லது வேற யாரோ ஒருத்தர் என்ன செய்யப்பட்டிருக்காங்க, போக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அதனால இது முர்சல் வகையை சார்ந்தது. ஃபதக்கர் அனு ஹெக்காயத்தின் ஃபி ஸலாத் வல் ஆமஷ் இஸ்முஹு சுலைமான் இப்னு மிஹ்ரான் அபு முஹம்மது அல் காஹிலி வஹுவ மௌலா லஹும் கால ஆமஷ் கான அபி ஹமீரின் ஃபவர்ரஸஹு மஸ்ரூக். சரி, பாவு மா ஜா ஃபி கராஹத்தில் இஸ்தின்ஜாய் பில் யமீன். என்னது? வலது கரத்தை கொண்டு சுத்தம் செய்வதை மக்ரூஹ் என்று கருதக்கூடிய பாபு. ஹதஸ்னா முஹம்மது பின் அபி உமர் அல் மக்கி ஹதஸ்னா சுஃபியான் இப்னு உயைனா அன் மஅமர் அன் யஹ்யா இப்னு அபி கசீர் அன் அப்துல்லா இப்னு அபி கத்தாதா அன் அபிஹி. அப்போ ஹதஸ்னா முஹம்மது பின் அபி உமர் அல் மக்கி ஹதஸ்னா சுஃபியான் இப்னு உயைனா அன் மஅமர் அன் யஹ்யா இப்னு அபி கசீர் அன் அப்துல்லா இப்னு அபி கத்தாதா அன் அபிஹி. ஹதீஸ் எங்கே இருக்குன்னு தெரியுதா? அது பார்க்குற மாதிரி நடிக்கிறீங்களா? ஏன்னா மிஷ்காத்தோடைய பிரிண்ட் வந்து அப்படி இருந்துச்சு, அந்த பிரிண்ட்டு கூட வாங்கியிருக்கலாம், ஆனால் முழு கித்தாப்பு கிடைக்காது. இதுதான் வந்து கை எழுது, இது எழுத்து பிரதி. இது சொல்லும்போது உங்களுக்கு அந்த காலத்தில் எழுத்து கை எழுத்து இது. ஹாஷியாலாம் இதில் தான் இருக்குது. நீங்கள் இந்த ஹதீஸோடைய விளக்கத்தை ஏதாவது எக்ஸ்ட்ரா விளக்கணும்னா அந்த ஹாஷியாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நடத்துகிற ஹதீஸை ஹாஷியாவை நீங்கள் படிங்க, இப்போ இருந்தே படித்து பழகுங்க. அந்த பறக்கத்து வேணுன்றதுக்காக தான் இந்த பிரிண்ட் வாங்கினது. சைடில் கீழெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு அந்த காலத்து கையெழுத்து. பிரிண்டட்னா அது கலராக இருக்கும், ஹாஷியா ஷரஹ் எதுவும் இதுவும் இருக்காது அப்படி. அதனால் நீங்கள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாமல் வாசிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இப்படி கவனிக்கிற மாதிரி உட்காந்துருப்போன்னு உட்காந்துருக்காங்க. எங்கே இருக்குன்னு தெரியுதுல்ல. ஆனால் அபிஹ அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா தடுத்தார்கள். ஐ யமஸ்ஸர் ரஜுலு தக்கரஹு பி யமீனிஹி, ஒரு மனிதர் தன்னுடைய வலது கரத்தை கொண்டு தன்னுடைய மர்மஸ்தானத்தை தொடுவதை நபி அவர்கள் தடுத்தார்கள். வஃபி ஹாதல் பாபின் ஆயிஷா வ சல்மான் வ அபி ஹுரைரா வ சஹல் இப்னு ஹுனைஃப் கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏன் ஒரு ஹதீஸை ஹசனுன் சஹீஹுன்னு சொல்கிறாங்க? அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன விளக்கம்? நேற்று நம்ம சொன்னோம்.
ரெண்டு விதமான இல்லாட்டி அதுக்கு அதிகமான ரிவாயத்.
ஒரு ஹதீஸுக்கு ரெண்டு அல்லது ரெண்டுக்கு அதிகமான சனது இருந்திருக்கலாம். ஒரு சனதின் அடிப்படையில் அது ஹசனாக இருந்திருக்கலாம், இன்னொரு சனதின் அடிப்படையில் அது சஹீஹாக இருந்திருக்கலாம். இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, இந்த ஹதீஸை ஆய்வு செய்த இமாம்களில் ஒரு சில கூட்டத்தை சார்ந்த இமாம்களிடத்தில் இந்த ஹதீஸ் ஹசனாக இருந்திருக்கலாம், இன்னும் சில கூட்ட இமாம்கள்கிட்ட அது சஹீஹாக இருந்திருக்கலாம். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி ரெண்டையும் சேர்த்து ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய போங்கு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹிக்கு மட்டும் உள்ள போங்கு இது.
வ அபு கதாதல் அன்சாரி இஸ்முல் ஹாரிஸ் இப்னு ருபை வல் அமுலு அலா ஹாதா இந்த ஆம்மத்தி அஹ்லில் இல்மி. இந்த ஹதீஸின்படி அமல் செய்வது எல்லா மக்கள்கிட்டையும் சர்வசாதாரணமாக உள்ளது தான். எவனும் சோத்து கையில் போய் என்ன செய்ய மாட்டான், மர்மஸ்தானத்தை போய் தொட மாட்டான். வ கரிஹு அல் இஸ்தின்ஜா பில் யமீன், எல்லா இமாம்களும் இதை மக்ரூஹா என்ன செய்கிறாங்க, கருதுறாங்க. யாரும் போய் சோத்து கையில் போயிட்டு அதை தொடர்றதுக்கு அருவருப்பாக தான் கருதுவாங்க, அது இடது கையை தான் பயன்படுத்துவாங்கன்றது யதார்த்தமான ஒரு உண்மை. இது. இதை வந்து மக்ரூஹாக என்ன செய்கிறாங்க, எல்லா இமாம்களும் கருதுறாங்க. பாபுல் இஸ்தின்ஜா பில் ஹிஜாரத், கல்லை கொண்டு இஸ்தின்ஜா, கல்லை கொண்டு அந்த சுத்தம் செய்வதை பற்றி வரக்கூடிய பாபு. ஹதஸ்னா ஹன்னாத் ஹதஸ்னா அபு முஆவியா அல் அமஷ் அன் இப்ராஹிம் அன் அப்துர் ரஹ்மான் இப்னு யஸீத் கால கீழலி சல்மான், சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹ்விடத்திலே சொல்லப்பட்டது, கத அல்லமக்கும் நபியுக்கும், உங்களுடைய நபி கற்றுக் கொடுத்திருக்கிறார்களா, குல்ல ஷையின், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்களா, ஹத்தல் ஹிராஅத்த, ஹிராஅத்னா என்னது, மலஞ்சலம் கழிக்கக்கூடிய முறையை கூடயா சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க. சல்மான் ஃபாரிசி அலியிட்ட போய் என்ன கேட்குறாங்க, ஏங்க உங்கள் நபி எல்லாத்தையுமாங்க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, ஒரு சிறுநீர் கழிக்கிறது எப்படின்னு கூடயா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொல்கிறாங்க, ஃபகால சல்மான், சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அஜல், ஆமாம், நஹானா, நபி அவர்கள் எங்களை தடுத்திருக்கிறார்கள், அன் நஸ்தக்பிலல் கிப்லத பிகாயித்தின் அவ் பவுலின், கழிவிருக்கிற போதும் சிறுநீர் கழிக்கிற போதும் கிப்லாவை முன்னோக்குவதை தடுத்திருக்கிறார்கள். வ அன் நஸ்தஞ்சிய பில் இஸ்தின்ஜா, வலது கரத்தை கொண்டு சுத்தம் செய்வதை தடுத்திருக்கிறார்கள். அவ் ஐ யஸ்தஞ்சிய அஹதுனா, எங்களில் ஒருவர் இஸ்தின்ஜா செய்வதை தடுத்திருக்கிறார்கள். பி அகல்லு மின் சலாசத்தி அஹ்ஜாரின், 3 கற்களை விட குறைவாக பயன்படுத்துவதை தடுத்திருக்கிறார்கள். இப்போ சுத்தம் செய்யறதுக்கு இப்போ வண்டியில் போய்கிட்டே இருக்கான் ஆசி குமார், டூர் போய்கிட்டு இருக்க, டூருக்கு போயிருக்கிற நேரத்தில் சிறுநீர் வந்துருச்சு, என்ன செய்யறது, தண்ணி இல்லை, என்ன செய்வேன், டக்குன்னு இறங்கி என்ன செய்கிற, ஒரு இடத்துல இருக்கிற, அப்போ என்ன செஞ்ச, தண்ணி இல்லாதனால கற்களை என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்காக பாறாங்க அந்த கல் இல்லை, கொஞ்சம் உறிஞ்சுற மாதிரி உண்டான செங்கல் மாதிரி கற்களை பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது எத்தனை கல்லை பயன்படுத்தணும், 3 கல்லை பயன்படுத்தும் போது நல்லா சுத்தமாயிரும். ஸோ அப்போ புரிஞ்சா? அப்போ எத்தனை கல்? 3 கல். 3 கல்லை விட குறைவாக பயன்படுத்த தடுத்திருக்கிறார்கள். அவ் அன் நஸ்தஞ்சிய, இஸ்தின்ஜா செய்வதை தடுத்திருக்கிறார்கள். பி ரஜியன், ரஜியனா என்ன?
காய்ந்த கெட்டி சாணம், அதுக்கு என்ன சொல்லுவாங்க? வரட்டி. அந்த கரெக்டாக அந்த கிராமத்தில் அந்த நான் ஊரில் நிறைய மாடு இருக்கும்ல, காய்ந்து போன வறட்டு சாணத்தை கொண்டு என்ன செய்யக்கூடாது? சுத்தம் செய், அது உறிஞ்சாது. அவுபி அலுமின், எலும்பு இருக்கே, ஆடு மாடு எலும்பு, இந்த எலும்புகள் இருக்கு, எலும்புகளை கொண்டு இஸ்தின்ஜா செய்வதை தடுத்திருக்கிறார்கள். கால அபி இசா வஃபில் பாபி அன் ஆயிஷா ஹுசைமா இப்னு சாபிர் ஜாபிர் ஹல்லாத் இப்னு சாஹிப் அபிஹி. ஓகேவா? இதை முடிச்சிடும். கால அபி இசா வ ஹதீஸ் சல்மான் ஃபி ஹாதல் பாப் ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் வஹுவ கவுல் அக்ஸர் அஹ்லில் இல்மி மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சல்மான் ரலியல்லாஹு சொன்னதுதான் அதிகமான சஹாபாக்குடைய கருத்தும் இதுதான். சாணத்தை கொண்டு, கெட்டி சாணத்தை கொண்டு இஸ்தின்ஜா செய்யக்கூடாது, வலது கரத்தை கொண்டு இஸ்தின்ஜா செய்யக்கூடாது, 3 கற்களை விட குறைவாக பயன்படுத்துவது கூடாது, கிபிலாவை முன்னோக்க கூடாது. அடுத்து சொல்றாங்க பாருங்க, ரஅவ் அன்னல் இஸ்தின்ஜா பில் ஹிஜாரத்தி யுஜுசியோ, கல்லை கொண்டு இஸ்தின்ஜா செய்தால் கூடும். தண்ணி கிடைக்கல, கல்லை கொண்டு செய்கிறோம், கூடும். வ இல்லம் யஸ்தன்ஜி பில் மா, தண்ணியை கொண்டு நீ இஸ்தின்ஜா செய்யாவிட்டாலும் கல்லை கொண்டு இஸ்தின்ஜா செஞ்சாலே என்ன செஞ்சிடும்? சுத்தமாயிரும். இதான் அன்கா அசரல் காயித்தி வல் பௌலி. நோக்கம் என்ன இருக்கணும்? அந்த சிறுநீருடைய அடையாளமும் காயத்துடைய அடையாளமும் சுத்தமாக போயிருக்கணும். என்ன செஞ்சிருக்கணும்? சுத்தமாக போயிருக்கணும். கொஞ்சம் கூட என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சிறுநீர் கூட இது பண்ணிடலாம், காயத்து எப்படி பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். வபிஹி யகூலு அஸ்-சௌரி வ இப்னுல் முபாரக் வ ஷாஃபிஇ வ அஹ்மத் வ இஸ்ஹாக். எல்லாருடைய கருத்து என்னதான்? இதே கருத்து தான்.